கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. தாமே முன்வந்து உச்சநீதிமன்றம் இந்த விசாரணையை, இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பல்வேறு கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த கொலை சம்பவம் நடைபெற்ற பிறகு ஏன் நள்ளிரவு முதல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படவில்லை என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. மேலும் இது உடனடியாக ஏன் கொலையாக பதிவு செய்யப்படவில்லை என்ற ஒரு கேள்வியையும் உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. மருத்துவமனையுடைய இயக்குனர் ஏன் இந்த வழக்கில் சேர்க்கப்படவில்லை, தற்போது அவர் எந்த பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்கிறார், எப்போது சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்ற கேள்வியையும் தற்போது உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. விவரங்களுடன் நம்முடைய நீதி சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரம் என்ன?
கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் கொலை வழக்கு தொடர்பான பல்வேறு உத்தரவுகளை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வானது பிறப்பித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் பத்து மருத்துவர்கள் கொண்ட தேசிய விசாரணை குழு ஒன்றை அமைத்து அந்த மருத்துவர் குழுவானது மருத்துவர் மருத்துவருடைய பாதுகாப்பிற்கு பரிந்துரைகளை வழங்குவதற்கான ஒரு உத்தரவை அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். மூன்று வார காலத்தில் இந்த ஒரு அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக சிபிஐனுடைய விசாரணை அறிக்கையும் வரும் வியாழக்கிழமைக்குள் தாக்கல் செய்வதற்கான ஒரு உத்தரவை தலைமை நீதிபதி பிறப்பித்துள்ளார். மிக முக்கியமாக இந்த மருத்துவர்கள் மீதான தாக்குதல் என்பது ஒரு நிர்வாக தோல்வி என்ற ஒரு கருத்தை தலைமை நீதிபதி சந்திரசூட் தெரிவித்துள்ளார். மருத்துவருடைய போராட்டத்தின் போராட்டத்திற்கும் மருத்துவமனை தாக்கப்பட்ட தாக்கப்பட்ட பொழுதும் அதனை தடுப்பதற்கு மாநில அரசு தயாராக இல்லை என்பது ஏற்புடையதாக இல்லை. இந்த விவகாரத்தை மாநில அரசு திறம்பட கையாளவில்லை என்ற ஒரு கருத்தையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மருத்துவர்களை நோயாளிகளுடைய உறவினர்களை தாக்குவது என்பது அவர்களுடைய பாதுகாப்பற்ற சூழலை காட்டு காட்டுகிறது என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் குறிப்பாக பெண் மருத்துவர்கள் மீதான பாலியல் சீண்டல் மற்றும் கொடுமை என்பது பாலின வன்முறை மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பாது பாதுகாப்பு இல்லாத சூழலை தெளிவாக காட்டுகிறது. பல்வேறு மருத்துவமனைகளில் சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்வதில்லை என்ற ஒரு கருத்தையும் நீதிபதிகள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கொலையான கொலை செய்யப்பட்ட அந்த பெண் மருத்துவருடைய பெற்றோர்களை ஏன் பல மணி நேரம் காக்க வை காக்க வைத்தார்கள் என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது உச்சநீதிமன்றமானது எழுப்பியிருக்கிறது. அதே சமயம் மாநில அரசினுடைய செயல்பாடுகள் குறித்த பல்வேறு கேள்விகளையும் இன்றைய விசாரணையின் பொழுது தலைமை நீதிபதி சந்திரசூட் முன்வைத்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த இந்த ஒட்டுமொத்தமாக ஏற்கனவே பல்வேறு மாநிலங்களில் இந்த மருத்துவர்களுடைய பாதுகாப்பிற்கான பல்வேறு சட்டங்கள் இருந்தாலும் அவை முறையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதனுடைய அம்சங்கள் முறையாக செயல்படுகிறதா என்பதையும் இந்த அமைக்கப்பட்டுள்ள அந்த
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சுசித்ரா. அடுத்ததாக தமிழ்நாடு முதல்